ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து Q&A. அடுத்த கொஸ்டின் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின். கொஸ்டினே வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், ரொம்ப டீட்டெயிலாக கேட்டிருக்காரு. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நிறைய பேர் இருப்பீங்க, உங்கள் எல்லாருக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஸ்டினுக்கு போகலாம். மேடி அப்படிங்கிறவர் கேட்குறாரு, சார் நான் 20K mid cap and 20K small cap ஃபண்டில் சிப்பு போட்டிருக்கேன். 15 years or 15 to 20 இயர்ஸ்க்கு சிப்பு போடுற பிளானில் இருக்கேன் சார். My new born பேபியோட எஜுகேஷன் அண்ட் மேரேஜுக்காக இந்த கோல். My expectation 15% returns இந்த மிட் கேப் அண்ட் ஸ்மால் கேப்பில் கிடைக்குமா சார்? மார்க்கெட் டவுன் ஆனால் கூட நான் சிப்பு பண்ணிக்கிட்டே இருப்பேன் சார். Because கண்டிப்பாக சிப்பு டவுன் ஆனாலும் லாங் டேர்முக்கு ப்ராப்ளம் இல்லைன்னு நம்பிக்கை. லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ண பண்ண விருப்பம் இல்லை. Because எனக்கு 15% ரிட்டர்ன்ஸ் கிடைக்கணும். பட் லார்ஜ் கேப்பில் அவ்வளவு கிடைக்காது. So mid cap and small கேப்பில் 15 to 20 இயர்ஸ்க்கு SIP, it's my plan. So நான் பிளான் பண்ணுறது கரெக்டாக சார் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. குழந்தை வந்து 15 வயசு வரைக்கும் போடுறாங்கன்னா கண்டிப்பாக வந்து காலேஜுக்கு போனோம் அப்படின்னா 17, 18லாம் காலேஜுக்கு போவாங்க. ஸோ 15 அண்ட் 20ங்கிறது கரெக்டான டியூரேஷன். My expectation 15% returns இந்த மிட் கேப்லேயும் ஸ்மால் கேப்லேயும் கிடைக்குமா சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் இந்த மாதிரியான ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஒரு சமயம் கவர்மெண்ட் வந்து நீங்கள் கேட்குறது 15 இயர்ஸ் இருக்கும். அந்த 15 இயர்ஸில் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் every 10 years or 15 years or every 5 years கூட கவர்மெண்ட் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு கவர்மெண்ட் போயிட்டு இன்னொரு கவர்மெண்ட் வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா என்ன மாதிரியான ஒரு பாலிசி சேஞ்சஸ் கொண்டு வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் 2024இல் நீங்கள் 15% எதிர்பார்க்குறது for small cap and mid கேப்புங்கிறது சரி. ஆனால் 2029இல் எப்படி இருக்கும், 2034இல் எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியாது. அடுத்தது வந்து என்ன கேட்குறீங்கன்னா, மார்க்கெட் டவுன் ஆனால் கூட நான் SIP பண்ணிக்கிட்டே இருப்பேன் சார். Because கண்டிப்பாக டவுன் ஆனாலும் லாங் டேர்முக்கு ப்ராப்ளம் இல்லைன்னு நம்பிக்கை. இந்தியா மாதிரியான ஒரு க்ரோயிங் எக்கானமி, அதாவது வந்து இந்தியாவுடைய என்ன சொல்கிறது, ஒரு சராசரியாக ஒரு ஆள் ஏர்ன் பண்ணுறது, அதாவது நாங்கள் வந்து என்ன சொல்லுவோம்னா பர் கேபிட்டா இன்கம்னு சொல்லுவோம். இந்தியாவை பொறுத்தளவுக்கு அது $2000 இருக்குது. அந்த $2000 இருக்கும் போது இதே மாதிரி பல கண்ட்ரிஸ் இருந்திருக்காங்க. சைனாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி கண்ட்ரிஸ்லாம் இருந்து தான் போயிருக்காங்க. இந்த $2000ங்கிறது வந்து ஒரு இன்ஃப்ளெக்ஷன் பாயிண்ட்னு சொல்கிறோம். இந்த $2000, அதாவது வருஷத்துக்கு $2000, $2000னா நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஆவரேஜாக 2 லட்ச ரூபா ஒரு ஆள் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பர். இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆகும்னா மக்களுடைய ஆசைகளும் தேவைகளும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நிறைய ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ நீங்களே பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் வந்து எல்லாருமே வந்து ஒரு 2-3 இயர்ஸ்க்கு ஒரு தடவை சேஞ்ச் பண்ணுறாங்க. பைக் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் எல்லாருமே பைக்கை சேஞ்ச் பண்ணுறாங்க. காரை பொறுத்த அளவுக்கு 3 to 7 years any time ஃப்ரேமில் மாற்றிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு கன்சம்ஷன் பேஸ்டு எக்கானமியாக இருக்கும் போது நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்லை. கண்டிப்பாக வந்து மார்க்கெட் இறங்கினாலும் மேலே போகும். அதுக்கு அடுத்தது நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, லார்ஜ் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ண விருப்பம் இல்லை, because எனக்கு 15% ரிட்டர்ன்ஸ் கிடைக்கணும். பட் லார்ஜ் கேப்பில் அவ்வளவு கிடைக்காது. So mid cap and small cap 15 to 20 இயர்ஸ்க்கு SIP, it's my plan sir. நான் பிளான் பண்ணியிருக்கிறது கரெக்டாக சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ ஒரு கொஸ்டினில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, நான் வந்து லார்ஜ் கேப்பை நான் வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஒரு சமயம் மார்க்கெட் விழுந்தது, கரெக்ஷன் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்க, ட்ரெடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் வந்து ஒரு 30% விழுந்ததுன்னா மிட் கேப் வந்து ஒரு 25% விழும். லார்ஜ் கேப்புன்றது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 18% விழும். ஏன்னா விழும்போது என்ன ஆகும்னா, அதே மாதிரி ஏறும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏறும்போது ஸ்மால் கேப் 30% ஏறும், மிட் கேப் 25% ஏறும், லார்ஜ் கேப் வந்து ஒரு 15 to 18% ஏறும். ஏன்னா இது வந்து லார்ஜ் கேப்புங்கிறது இந்த ஒரு பிக் எலிஃபென்ட் கான் டான்ஸ் அப்படின்னு சொல்லி கூட சொல்லுவாங்க. ஸோ ஐபிஎம் பற்றி பேசும்போது the big elephant Khan டான்ஸ்னு முன்னாடி சொல்லுவாங்க. நான் ஐபிஎம்மில் ஒர்க் பண்ணும்போது சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, நீங்கள் நினைக்கிறது ஒரு பக்கம் ரைட், ஆனால் அதே டைமில் ஒரு ஸ்டாண்டர்ட் டிவியேஷன், ஒரு டவுன் சைட் ரேஷியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் ஃபண்டு வந்து உங்களுக்கு கொஞ்சம் சேஃபாக இருக்கும். ஆனால் உங்ககிட்ட இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ் வந்து என்னென்னா, ஒரு புரிதல் இருக்குது உங்ககிட்ட. உங்களுடைய கோல் வந்து ஒரு 15 to 20 இயர்ஸாக இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் மிட் கேப்லேயும் ஸ்மால் கேப்லேயும் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஆனால் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஜர்னி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி மேலே போய்கிட்டே இருக்காது. மேலே போகும், கீழே போகும், மேலே போகும், கீழே போகும், மேலே போகும், கீழே போகும். அதே டைமில் ஒரு கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ நீங்கள் மிட் கேப்லேருந்து ஸ்மால் கேப்புக்கு போகணும், ஸ்மால் கேப்லேருந்து மிட் கேப்புக்கு வரணும். ஒரு தேவைப்பட்டதுன்னா 15 வருஷம் 20 வருஷங்கும் போது உங்களுடைய கோலை வந்து நீங்கள் ஒரு 12th இயர்லேயோ இல்லை ஒரு 14th இயர்லேயோ இல்லைனா ஒரு 18th இயர்லேயோ நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்க. நீங்கள் உங்களுக்கு நீங்கள் நினச்சிருக்கிற கார்பஸ் வந்துருச்சு. ஒரு நான் வந்து ஒரு 50 லட்சம் எதிர்பார்க்குறேன், 45 லட்சம் எதிர்பார்க்குறேன், அந்த கார்பஸ் வந்துருச்சுன்னா தயவு செஞ்சு நீங்கள் கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. அந்த 45 லேக்ஸை எடுத்து ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடியே கூட நீங்கள் டெட் ஃபண்டில் போட்டிங்கன்னா கோயிங் ஃபார்வர்டு உங்களுடைய டெட் இன்கம் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபார் லாங் டேர்ம் 24 மந்த்ஸ்க்கு மேலே வச்சுருந்தீங்கன்னா வெறும் 12.5% ஆஃப்டர் 1/4/2025. பட் ஆனால் கவர்மெண்ட் வந்து இதை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வருஷா வருஷம் வந்து டேக்ஸ் ரேட்டை வந்து ட்வீக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் எடுக்க போகும்போது, அதாவது 15 வருஷம் கழித்து 20 வருஷம் கழித்து என்ன இருக்கும் அப்படிங்கிறது எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஆனால் நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கிற ஃபண்ட்ஸு, நீங்கள் வச்சுருக்கிற டியூரேஷன், உங்கள் குழந்தைகளுக்கான கோலுக்கு இதுதான் ஒரு சரியான தீர்வு. கண்டிப்பாக all the very best for Maddy. நன்றி.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, SWPல நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.